எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். எங்களுடைய இஸ்லாமிய சூரிய சொந்தங்களுக்கு நோன்பு பெருநாள் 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 நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
காத்திருக்கிறீங்க போல ஸ்பெஷலுக்காக.
அண்ணா உங்களுக்கு வணக்கம். அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆமா, இன்றைக்கு பிரியாணி வரப்போகுது, சவன் என்று சொல்லுவாங்கல்ல, அந்த சவன் வரப்போகுது.
ஆமா ஆமா ஆமா, ஸ்பெஷல் சவான் பிரியாணிக்காக, அதான் ஸ்பெஷல் சவான் பிரியாணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இவர்.
வட்டலப்பம் ஆ முழு கோழியும் அப்படி நாலஞ்சு இருக்கும் ஒரு பெரிய சவன்ல.
சரி, ஆரம்பிங்க, வேலையை ஆரம்பிங்க, வேலையை ஆரம்பிங்க.
எங்க வேலையை ஆரம்பிக்கிறது இன்றைக்கு? எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொன்ன எங்களுடைய முஸ்லீம் இஸ்லாமிய நண்பர்களுக்கெல்லாம் வாழ்த்து மழையால நினைஞ்சு போட்டு அவங்க சொன்னாங்க பன்னெண்டு மணிக்குள்ள செவன் வரும், Sooriyan FM அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கிறோம்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ரெண்டு மூணு செவன் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம் அண்ணா.
ம் சரி சரி.
சரி அண்ணா, அப்புறமா பத்திரிகை எடுத்து படிப்போம்னா இன்றைக்கு கலக்குதண்ணா. அந்த ஏப்ரல் இருபத்தொன்னு குண்டு தாக்குதல் இருக்குத்தானே, அது வந்து ஏப்ரல் இருபது.
ம் ம்
அப்ப அந்த இருபத்தொன்று ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முன்னர் வெளிப்படுத்துவோமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த குண்டு தாக்குதல், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்.
ம் ஆமாம் ஆமாம், ஏப்ரல் இருபத்தொன்று.
ஆமாம்,
அது சம்பந்தமா மிக முக்கியமான ஒரு நகர்வு இருக்காம் ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முன் என்று ஜனாதிபதி சொல்லியிருந்தார்.
ஆ முழு பேரையும் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்களை எல்லாரையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொல்லி இருக்கிற செய்தி தான் இன்றைக்கு எல்லா பத்திரிகைகளையும் பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
அப்படி ஏப்ரல் இருபத்தொன்றுக்குள்ள வெளிப்படுத்துவார்களாம். பிறகு ஜூலைக்குள்ள ஏதோ தண்டனையாம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது.
ஆ ஆ அப்ப ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முன்னர் வெளிப்படுத்துவோம் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அறிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்கிறது.
என்ன மாதிரின்னு பார்ப்போம்.
குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெற்ற எதிர்வரும் மாதம் இருபத்தோராம் தொகுதியுடன் ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன.
ம்
பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, சரிதானே?
சரி.
ஆறு வருடங்கள். எனவே அதைத்தான் இப்ப அவர் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி.
ம்
அனுர ஆட்சியிலும் தொடரும் பாரபட்சமாம் சுமந்திரன் சாடல் உலக பொறிமுறை தேசிய நாடகம் என்கிறார்.
ம் ம் ஆ
உம் அனுர ஆட்சியிலும் அது தொடர்கிறதாம் இந்த பாரபட்சம் என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
டிரான் அலசனம் இன்று விசாரணையாம். மாத்தறை வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டபிள்யூ பதினைந்து ஹோட்டல் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாகவும் அதனை மையப்படுத்தி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய முயன்ற போது அவருக்கு பாதுகாப்பு அளித்ததாக நடந்துள்ள சந்தேகத்தின் அடிப்படையிலும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராயிருந்த டிலான் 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 அலசனம் இன்று விசாரணைக்கு போறாங்க.
ம் ம் ஓ ஓ இன்றைக்கு இன்றைக்கு போக போறார்.
அழைப்பாணை விடுத்திருக்காங்க, வாங்க. என்னன்னா தேசபந்துவுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபர்களுக்கு பிணையாமண்ணா, அவங்களுக்கு பிணை வழங்கியிருக்கிறாங்க.
ம் ஓ ஏனெண்டா அந்த அவருடைய பாதுகாவலர்கள் உடன் இருந்தவர்கள் தான். எனவே அந்த வெளியில இருந்து யாராவது பாதுகாப்பு வழங்கியிருக்கிறாங்களா அப்படின்றதான் விவகாரமான விஷயமா மாறும்.
ஓ
கூடவே இருந்தவங்க நீ பாதுகாப்பு வழங்க தானே செய்வார்கள். அதனால பிணை வழங்கப்பட்டிருக்கிறது.
அதான் என்னன்னா ரைட்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த செய்தியை நான் எப்படி வாசிக்கிறேன்னு நான் வந்திருக்கிறபடினால வாசிக்கிறேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம் நாமல் ராஜபக்ச கூறுகிறார்.
ம் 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 சரி.
கலைக்குது எனக்கு, என்ன செய்யட்டும்?
ம் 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 ம்
அடுத்த செய்திக்கு போறேன். என்ன, வடக்கு கிழக்கில் அளிக்கப்படும் பௌத்த தொல்பொருள் சின்னங்கள் விமல் வீரவன்ச கடும் குற்றச்சாட்டாமண்ணா.
ம் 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 ம்
ம் வடக்கு கிழக்கில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு சிறுபான்மை மக்களுக்கு.
ம்
அப்ப இவர் சொல்லியிருக்கிறார், வடக்கு கிழக்கில் அளிக்கப்படும் பௌத்த தொல்பொருள் சின்னங்கள் விமல் வீரவன்ச கடும் குற்றச்சாட்டம்.
ஓ, கவலையில் இருக்கிற இடம்.
கவலையில் இருக்கிறார் அண்ணா.
சரி
இன்றைக்கு ஒரு செவன் ஒன்று குடும்பம் அவருக்கு.
சரி, அடுத்து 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 ம் அடுத்து அடுத்த செய்தியெல்லாம் என்ன?
சொல்லுங்களேன்.
நிறைய செய்திகள் இருக்கு, நாங்கள் இனி விளையாடிட்டு இருக்கலாம் தானே.
விளையாட்டு செய்திகளை விளையாட்டு தான் இருக்கணும்.
சரி சொல்லுங்க.
சரி, செப்டம்பர் மாத கூட்டத்தொடர் பாதிப்புகளை வெளிப்படுத்தும் பிரித்தானிய தமிழர் பேரவையை எதிர்பார்ப்பான் அந்த செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
ஜனநாயகம் வீழ்ச்சி கண்டு வருகிறதாம் எதிர்கட்சி தலைவர் சைத் என்ன சொல்லியிருக்கிறார்.
ம் என்னடா மிரட்டுறாராம் ஜனாதிபதி.
ஆ
அதிகமா ஆளுங்கட்சிக்கு எதிராக யார் சத்தம் போடுறாங்களோ அவர்களை தான் அடுத்தடுத்த லிஸ்ட்ல முதலாம் இடத்துல வைப்போம்னு சொல்லி கடுமையா நேரடியா சொல்றாராம். இவர் மட்டுமல்ல, இவருடைய கட்சிக்காரர்களும் சொல்றாங்களாம்.
ம் ஆ
யார் ஒருவர் அதிகமா அரசாங்கத்தை விமர்சிக்கின்றாரோ அவர்களை நீங்க லிஸ்ட்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க, முதலாம் இரண்டாம் இடங்கள்ல அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் என்ற மாதிரி சொல்லிட்டார்களாம்.
சொல்லியிருக்கிறார்.
பாருங்க, நேரடியா இப்படி பயமுறுத்துறாங்களே, இது என்ன ஜனநாயகம் என்று கேட்கிறார்.
அந்த மாதிரி சைத் பிரேமதாச கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
இஸ்ரேலுக்கு எதிரான சுவரொட்டி விவகாரம் பயங்கரவாத செயலை புரியக்கூடியவர்கள் என்ற சந்தேகத்திலே இளைஞர் கைதாம், போலீஸ் திணைக்களம் விளக்கம்.
ம் ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாத கூட்டத்தொடர் ஏற்கனவே பார்த்த செய்தி, மன்னாரில் ஒரு அலகை பதிமூன்று ரூபாவுக்கு பெற முடியுமாயின் இருபத்தைந்து ரூபாவுக்கு ஏன் நாங்கள் கொள்வனவு செய்ய வேண்டும்?
ம்
காற்றாலை திட்டம் தொடர்பில் அரசாங்கம் கேள்வி கேட்டிருக்கு.
ம் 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 இல்லை.
நாட்டுக்கு பேரிய அச்சுறுத்தல் தயாசிரி ஜெயசேகர சொல்லியிருக்கிறார்.
ஆ என்ன என்னவாம்?
யுத்தத்தின் போது பலர் கொல்லப்பட்டுள்ளனர் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகும்.
ம் ம்
ஆனால் அது குறித்த விசாரணைகள் உள்ளக பொறிமுறையின் கீழ் முன்னெடுக்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலி ஆதரவாளர்களான புலம்பெயர் தமிழர்களின் அழுத்தங்களால் நாட்டுக்கு பேரிய அச்சுறுத்தல் ஏற்படுவதாக சொல்லியிருக்கிறார்.
ம் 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 சரி சரி சரி.
வெளிநாட்டு இருக்கிறார்களோடு தேசபந்து குறித்து பிரேரணையை சபாநாயகர் ஏற்றதன் மூலம் பாராளுமன்ற அதிகாரம் பல மலினப்படுத்தப்பட்டுள்ளதாக மலினப்படுத்தப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சொல்லியிருக்கிறார்.
ஆ அதாவது இந்த இப்படி ஒரு விஷயத்தை முன்வைக்கவே முடியாதாம். அவர் போலீஸ் மா அதிபராக இல்லை என்பதைத்தான் நீதிமன்றமே சொல்லியிருக்காம்.
ஆ ஆ
பிறகு அப்படி இல்லாத ஒன்றுக்கு வந்து இப்படி ஒன்றை செய்ய முடியும் என்றுதான் கேள்வி கேட்கிறார்.
என்ன ரைட் ரைட் ரைட்.
ம் என்னடா அவர் இருக்கும்போதே ஒரு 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 போலீஸ் மா அதிபர் என்ன இடைக்கால பதவியில நியமிக்கப்பட்டார் தானே, அது எப்படி நடந்தது?
ஆ ஆ
இருந்தா இப்படி நியமிக்க முடியும், இல்லாதால தானே நியமிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீதிமன்றம் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது நாடாளுமன்றத்தினூடாக இன்னொரு விஷயத்தை கொண்டு செல்றது சரியா ஆ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கார்.
ம் அந்த மாதிரி இவர் கேள்வி கேட்டிருக்கிறார்.
நீதிம நீதிம நீதிமன்றங்களுடைய விஷயங்கள்ல வந்து கேள்விக்குறியாகிற மாதிரி இருக்காம்.
ம்
அப்படி இல்லாட்டி நீதிமன்றத்தை நாடாளுமன்றத்தினூடாக நீதிமன்றத்துக்கு நாடாளுமன்றத்தினூடாக சவால் விடுக்கிற மாதிரி இருக்காம் என்று சுட்டி காட்டியிருக்கிறார்.
சரி, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிற இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முன்னர் சூத்திரதாரிகளின் விவரம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என்கிறார் ஜனாதிபதி.
ம்
இதில் வந்திருக்கிற செய்திதான்.
ம் ம்
உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தொன்று ஈஸ்டர் தினத்தன்று தான் அந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றது.
ம் ம்
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஈஸ்டர் வந்து ஏப்ரல் இருபது வருது.
ம் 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 ஓம் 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 ஓம்
ம் அது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதிரி வரும் தானே பிந்த முந்தும். ரைட், அதுக்கு முன்னுக்கு இன்றைக்கு இந்த செய்திகள் வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
பிரதான தலைப்புச் செய்திகளா கதிர்காமத்தில் உள்ள வீட்டினால் கதிர்காமத்தில் உள்ள வீட்டினால் அந்த பிரச்சனை ஒன்று போனாதானே, பாட்டியையும் கைது செய்து எல்லாம் பண்ணி விட்டாங்க.
ம்
கோத்தபாயவும் சிக்குவாரா?
ஆ
ஜனாதிபதி கூறுவது என்ன?
ஆஹா
கோத்தபாயவும் சிக்குவாரா என்று கேள்விக்குறள் வந்திருக்கு.
ஆஹா ஆஹா அது வாசிங்க அந்த செய்தியை கொஞ்சம் பார்ப்போம் என்ன மாதிரி.
சிக்குவாரான்னு தெரியல. கதிர்காமத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய வீடு தன்னுடையது அல்ல என்று முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச கூறினாலும் அந்த வீட்டின் மின்சார கட்டண பட்டியலில் அவரின் பெயரே இருக்கிறது என்றும் இதனை அடிப்படையாக கொண்டு கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிரான பாருங்க அவரோட பேர் தான் இருக்கும் முன்னா.
ம் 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 ம்
அப்ப எப்படி அது அவர் இல்லை என்றால் அவர் கரண்ட் பில் இதுல வந்திருக்க அவரோட பேர்.
அதான் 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 இது இது வேற விவகாரம், அது வேற விவகாரம்.
ம் ஆ அப்ப விசாரணைகள் ஆ பாட்டு கேது அது வேற இது வேற.
அந்த அது அது அன்றைக்கு அந்த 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 பாட்டி கைது செய்யப்பட்டு பிணை வழங்க அது வேற இது வேற.
ஆ அப்ப விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார்.
ஆ ம்
எனவே உள்ளூராட்சி தேர்தலையொட்டி திசமகராமையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியிருக்கிறார்.
ம் ம் ம்
என்னடாப்பா இல்லை என்று சொல்றாங்க, ஆனால் அவர் பேர் இருக்குது, இது தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும்.
ம்
அதை வச்சு ஊகித்து தான் இவரும் சிக்குவாரா அந்த மாதிரி கேள்வி வந்து செய்தி வந்திருக்கு.
ம் ம் சரி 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 சரி.
தேசபந்து தென்னக்கோனை நீக்கும் நம்பிக்கையில்லா பிரேரணை அரசியலமைப்புக்கு முரணா?
ம்
அப்புறமா தமிழ் தரப்பினரை மோடி சந்திப்பாரா? மோடி வாரா என்ன இலங்கைக்கு?
ம் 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 ஓம் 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 வாரார். ம்
உம் எனவே தமிழ் தரப்பினர் சந்திப்பாரா கேள்வி வந்து கிடக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் தடைகளை விதிக்க வேண்டும், மெலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகளின் சங்கம் தெரிவிச்சிருக்கு.
ம் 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 ம்
உம் இன்று நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
முஸ்லீம் பாடசாலைகளுக்கு நாளையும் விடுமுறையாம்.
நாளையும் விடுமுறையாமோ?
ம்
ஹாலிடே, ஹாப்பி ஹாலிடே. கிழக்கில் விரைவில் சிலர் மீண்டும் உள்ளே செல்வர், கொடிகட்டும் பிரதி அமைச்சர் அருண் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
உம் கொடிகாட்டும் என்னடா கொடிகாட்டும் கொடிகாட்டும் பிரதி அமைச்சர் அருணா உம் உள்ளே போவான்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் டிரானால சென்று சிஐடியில ஆஜராகலாம்.
<laughs> நான் நினைச்சேன் இறங்கி வேலை செய்கிறார் கொடி காட்டுறாரு. சரி. ஆ ஆ ஆ ஆ
ரணிலின் ஆயிரத்தி நூறு கோடி டாலர் முதலீடை நாடு வங்குரத்துடைய காரணம் என்று முன்னிலை சோசலிச கட்சியின் புபுது ஜெயக்கொடி சொல்லியிருக்கிறார்.
ஆனா இந்த இந்த வரவு செலவு திட்டம், ரணில் விக்ரமசிங்கருடைய வரவு செலவு திட்டம் அவர் வைத்ததை தான் இவர்கள் முன்கொண்டு செல்கின்றார்கள்.
ஆ
மற்றது அவர் ஜனாதிபதியா இருக்கும் போது சொன்ன விடயங்களை தான் இந்த ஜனாதிபதி முன்னெடுத்துட்டு போறார். புதுசா எதையும் செய்யல. ஐஎம்எஃப் வேண்டாம் என்று சொன்னவர் இன்றைக்கு ஐஎம்எஃப் தன்னை தோல்ல வச்சு தூக்கிட்டு போறார்.
இந்த மாதிரி இந்த ஜனாதிபதி முன்ன, அதாவது இப்போ இவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி, முன்ன அனுரகுமார திசாநாயக்க எம்பி, அனுரகுமார திசாநாயக்க எம்பி சொல்கிறத சொன்ன விஷயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேட்க மாட்டேன்றாராம் ரெண்டு கூட நேற்று ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்டது.
ம் ம்
பாருங்களேன், இந்த ஜனாதிபதி முன்ன இருந்த எம்பி அனுரகுமார திசாநாயக்க சொன்னதெல்லாம் கேட்காம இல்லையா நடந்து கொண்டிருக்கிறார்.
நடந்து என்னடா இது, என்ன பிரச்சனை இருக்கிறார்?
என்ன?
ஓகே, இங்க பாருங்க இந்த சோக்க. யாழ்ப்பாண மின்சக்தி அமைச்சர் யாழில் பங்கேற்ற கூட்டத்தில் மின்வெட்டா.
உம்
ம் சோக்கு தானே, நான் கூட சனிக்கிழமையில போடுவீங்க சோக்கான ஜோக்குகள் மாதிரி.
சரி, சோக்கான ஜோக் எல்லாம் ஓகே.
முட்டை விலை ஐம்பது ரூபாவாகும் ஆச்சரியக்குறியுடன் வந்திருக்கிறது.
ம் ம்
ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் வாக்காளர் அட்டையாம் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் வரப்போதானே.
ம் ம் ஓம் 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 ஓம்
அதே மாதிரி தையிட்டி விகார விவகாரம் இங்கு நீதிமன்றங்களில் எமக்கு நீதி கிடைக்காது, தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டார்.
ம் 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 ம்
ரைட், இவ்வளவு இன்றைக்கு முக்கியமான செய்திகள் தினக்குரல் பத்திரிகைகள் வெளிவந்த காணப்படுகிறது.
சரி,
போட்டு வர நான் மீண்டும் மீண்டும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம், பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.